வணக்கம். நான் சமீபத்தில் திருநெல்வேலி விகேபுரம் போயிருக்கும்போது வர்ற வழியில் இந்த பாப்பா ஃபேன்சி அப்படிங்கிற அந்த கடையை பார்த்தேன். பார்த்த உடனே என்னால் ஒரு அடி கூட அந்த கடையை விட்டு நகரவே முடியல. அவ்வளவு விதவிதமான குருவி கூடுகள். ஆல்ரெடி நான் இந்த கடையை பற்றி ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்து எங்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட சொல்லி ஒரு 5-6 குருவி கூடுகள் வாங்கி வீட்டில் போட்டிருந்தேன். அதுவே நல்லா இருக்குது இன்றைக்கி வரைக்குமே. ஆனால் இதை நேரில் பார்த்த உடனே எனக்கு அவ்வளவு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏகப்பட்ட குருவி கூடுகள் விதவிதமான டிசைனில், அந்த 2 அடுக்கு தூக்குனாங்குருவி கூடு டிசைன் அந்த மாதிரிலாம் அவ்வளோ அழகாக போட்டிருந்தாங்க. அது போக இந்த மாதிரி குட்டி குட்டி டெக்கரேஷன் குருவி கூடுகள்லாம் வச்சுருந்தாங்க. நவராத்திரி வர்றதுனால நிறைய கடவுளருடைய சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. இது போக அவங்க வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் செய்யக்கூடிய அப்பளம், வடகம் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து குருவி கூடு வாங்க தான் நான் இறங்கினேன். நிறைய விளக்குகள், அந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு தாமரைப்பூ விளக்கு மண்ணால் செஞ்சது எல்லாமே. இந்த விளக்குகள் மண் விளக்குகள். அந்த தாமரைப்பூவை நம்ம விரிச்சிக்கலாம், மூடிக்கலாம். மண்ணில் இப்படி ஒரு அற்புதத்தை செய்ய முடியுமா அப்படின்னு எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. அதை விட அந்த கடையினுடைய உரிமையாளர்கள் வந்து எங்களை கவனித்த விதம் அவ்வளவு நல்லா இருந்துச்சு. இந்த இந்த பொம்மைகள்லாம் சின்ன வயசில் நம்ம விளையாடினது. ஒவ்வொரு பொருளுமே அவ்வளவு நேர்த்தியாக இருந்துச்சு. இந்த குருவி கூடெல்லாம் ஒரு பிசிறு தட்டாமல் நீட்டாக பண்ணியிருந்தாங்க. தண்ணி பட்டால் கூட ஒன்றுமே ஆகாது, அவ்வளவு அழகாக இருந்தது. விதவிதமான டிசைனில் இருந்துச்சு. இது போக அவங்க நிறையா வந்து மண் பானைகள், சிவப்பு பானைகள், கருப்பு பானை, மண் சட்டிகள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப அழகழகாக வச்சுருந்தாங்க. நான் வாங்க போனதே குருவி கூடு தான். ஆனால் அந்த பானைகள்லாம் வாங்கினேன். அந்த பானைகளை பார்க்கும்போது மனசில் வந்து இது இந்த ரேட் சொல்வாங்களோன்னு நினைக்கும் போது அவங்க ரொம்பவே குறைவான விலை தான் சொன்னாங்க. ஏன்னா நான் நிறையா இடத்துல போய் பார்த்துருக்கேன். ஆனால் விலை குறைவாக, நல்ல வெயிட்டாக, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கருப்பு பானைகள்லாம் விதவிதமான டிசைனில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி சிவப்பு பானைகள்லுமே நல்ல ஜக்கு, பாட்டில், டம்ளர், குருவி கூடுகள், துளசி மாடம், அது மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே நீட்டாக தொடச்சி பளபளபளன்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருந்தது. உண்மையிலே இந்த வீடியோ வந்து நான் வந்து ப்ரொமோஷனுக்காக போடலை. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில், டிவியில் கூட நியூஸாக வந்திருக்குது. அதனால் இது ப்ரொமோஷனுக்கு போடணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நிறையா வந்து அவங்க வெளியூர்களுக்கெல்லாம் அவங்க அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக நீங்கள் இந்த பாபநாசம் அந்த சைடு வர்றவங்க இந்த கடையை தாண்டி தான் நம்ம போவோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் குருவிகளுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கூடுகளை கொடுத்தோன்னா அதுக்கு வாழ்கிறதுக்கு ஒரு இடத்த கொடுக்குற மாதிரி இருக்கும்.